திமுகவில் அதிரடியாக இணைந்தனர் ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்கள். அதிர்ச்சியில் ஓபிஎஸ். எதிரிக்கு கூட இந்த நிலைமை வந்துடக்கூடாது அப்படின்றத உருப்படியான விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறாங்களா? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம் நண்பர்களே. அதாவது ஒட்டுதல் திமுகவில் வந்து பார்த்திங்கன்னா இங்கிருந்து அங்கு செல்வது, அங்கிருந்து இங்கு செல்வது அப்படின்னு சொல்லிட்டு அணிமாறிக்கொண்டே இருக்கிறார்கள். இந்த அணியில் ஒட்டி கொள்ளலாமா, அந்த அணியில் ஒட்டி கொள்ளலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் உடைய ஆதரவாளர்களுக்கு இடையே ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இருப்பதாக தகவல்கள் என்பது நமக்கு கிடைக்க பெற்றிருக்கக்கூடிய ஒரு சில சூழ்நிலையில தான் புகழேந்தி போன்றவர்களும் சரி, அதற்கு பிறகு வந்து ஜேசிடி பிரபாகரன் போன்றவர்களும் சரி, நிறைய பேர் அதிருப்தியில் இருப்பது உறுதியாக தான். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து திமுகவில் முந்திக்கணும். எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்பு என்பது நழுவ விட்டுறக்கூடாது. அந்த வாய்ப்பை அழகாக வந்து பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படி பயன்படுத்தி கொண்டு மிக பிரம்மாண்டமான நிலைக்கு வந்து பார்த்திங்கன்னா தள்ளப்பட வேண்டும். இந்த ஒரு சூழ்நிலையில தான் திமுகவில் அதிரடியாக எதுவும் இப்போதைக்கு தேவையில்லாத ஒன்று அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் வந்து தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறார். இந்த ஒரு நிலையில தான் நம்முடைய தமிழகத்தில் முதலமைச்சர் அவர்கள் ஒரு சில அழைப்புகளை கூட்டிருக்கிறாரு. என்ன அழைப்புன்னு வந்து பார்த்திங்கன்னா, வந்துருங்களாம்ப்பா, இந்த பக்கம் வந்தீங்கன்னா சீட்டு நல்லா பல்காக தரேன் அப்படின்ற மாதிரி ஸ்டாலின் வந்து சொன்னதாக தகவல்கள் வெளியாக, எப்படி சொல்றது, ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் அப்படின்ற மாதிரி தான் வந்து எடப்பாடி பழனிசாமியுடைய சாரி ஓ பன்னீர்செல்வத்துடைய நிலைமைகள் இருக்குது. அதாவது எப்படின்னா, ஆற்றங்கால் பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா போகுது, இன்னொரு பக்கம் சேற்றில் கால் சிக்கி கொண்டு இருக்கிறது. எதை வந்து எடுக்கிறதுன்னு தெரியாத ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட வேண்டிய ஒரு சில சூழல்களுக்கு அண்ணன் அவர்கள் வந்து தள்ளப்பட்டிருக்கிறார் என்பதுதான் இருப்பதிலேயே ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயமா வந்து பார்க்கப்படுது. திமுகவில் இவர் அதிரடியாக இணைவாரா, ஓபிஎஸ் உடைய ஆதரவாளர்கள்லாம் இணைய காத்துக்கிட்டு இருக்காங்களே ப்ரோ அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா இருக்கலாம் நண்பர்களே. ஏன்னா ஓபிஎஸ்ஐ பொறுத்த வரைக்கும் கடந்த கால வளரா வரலாறுகள் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? வரலாற்றை ஆக சிறந்து படித்தால் ஓபிஎஸ் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யம் அதில் நிச்சயமாக கண்ணில் தெரியும். ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷனுக்கு உறுதியாக சொல்ல வேண்டும் என்றால் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து அதிரடியாக நிறைய பேர் இணையறதுக்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்கள் சொல்லிட்டு இருக்கிறத ஓபிஎஸ்ஸின் காதுகளுக்கு சில விதமான தகவல்கள் செல்ல, ஓபிஎஸ் உடைய கருத்து என்னவா இருக்குது அப்படின்னா, போகிறவங்க விருப்பம் இருந்தால் போய் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விருப்பத்தை தெரிவித்திருப்பதாக நமக்கு தகவல்கள் என்பது கிடைக்க பெற்றிருக்கு. ஸோ அதனால் வந்து அந்த விருப்பத்திற்கு எதிராக யாரும் செய்ய மாட்டாங்கன்ற ஒரு நம்பிக்கையும் இருக்குதான். ஸோ அதனால் வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்கள்.